திருச்சிற்றம்பலம். திருவண்ணாமலை வசந்த உற்சவம் நிறைவு நாள் சித்திரை திங்கள் சித்திரை நட்சத்திரம் இன்று 10/5/25 காரிக்கிழமை சனிக்கிழமை. அற்புதமாக திருவண்ணாமலையிலே காமதகனம் என்கின்ற வசந்த உற்சவத்தின் நிறைவு நாளான இன்று நடைபெற்றது. அற்புதமாக அடியார் கூட்டம் புடைசூழ நடந்தது. அட்ட வீரட்ட வீரச்செயல்களில் ஒன்றான மன்மதனை எரித்த காமதகனம் என்று வடமொழியிலே வழங்குகின்ற திருக்காட்சி இன்று திருவண்ணாமலையார் கோயிலிலே அற்புதமாக நடைபெற்றது. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, அட்ட வீரட்ட வீரச் செயல்களை சிவபெருமான் செய்தார். அதை எளிதிலே நினைவில் நிறுத்துவதற்காக பாடலை ஞாபகத்தில் வைத்து கொண்டால், பாடம் செய்து கொண்டால் அழகாக சொல்லலாம். கண்டி கடவூர் கோவல் குறுக்கை வீரட்டம், விற்குடி வழுவூர் பரியல் அதிகை வீரட்டம், பிரமன் இயமன் அந்தகன் மன்மதன் எரிந்தது, சலந்தரன் யானை தக்கன் முப்புறம் தகர்ந்தது. முதலாவது திருக்கண்டியூரில் பிரம்மன் சிரம் அறிந்தது. இரண்டாவது திருக்கடவூரில் யமனை உதைத்தது. மூன்றாவது அட்ட வீரட்ட செயல்களிலே மூன்றாவதாக திருக்கோவலூரில் அந்தகாசுரனை அழித்தது. நான்காவது அட்ட வீரச்செயல் நான்காவதாக இருக்கக்கூடிய திருக்குறுக்கை வீரட்டத்தில் காமனை காய்ந்தது. அந்த திருக்குறுக்கை வீரட்டத்துடைய நிகழ்வை தான் இன்று திருவண்ணாமலையிலே அற்புதமாக நிகழ்ந்தது. ஐந்தாவதாக திருவிற்குடியில் சலந்தரனை அழித்தது. ஆறாவதாக திருவழுவூரில் யானையின் தோலை உரித்தது. ஏழாவது வீரட்ட செயல் திருப்பரியல் வீரட்டத்தில் தக்கன் வேள்வி தகர்த்தது. எட்டாவதாக முப்புறத்தை ஓர் அம்பால் எரித்தது. இப்படி 8 வீரச் செயல்களை நமக்காக செய்தார் சிவபெருமான், கருணையின் வடிவமான எம்பெருமான். அநேக வீரச் செயல்களை நம் பொருட்டு தினந்தோறும் நாளும் நடத்துகின்றார் பெருமான்.
போற்றி போற்றி பொங்கரவா நின் பாதம் போற்றி போற்றி, புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி, அங்கமலத்தனோடு மாலும் காணா அனலுருவா.
உண்மையில் இந்த 8 வீரட்டங்களும் நம் தமிழகத்தில் நடந்ததல்ல, திரு கைலாயத்திற்கு சுற்றிலும் வடக்கே நடந்தவை. அப்படியானால் இங்கே வீரட்டத்தலங்கள் என்று குறிப்பிடுவது எதற்கென்றால், அந்தந்த மரக்கருணையை புரிந்த மூர்த்தங்களை இங்கே தமிழகத்தில் பெரும் ஞானிகளால் எழுந்தருளச் செய்யப்பட்டு நன்னீராட்டு பெருமங்கலம் திருமஞ்சனம் பல்வேறு காலகட்டத்தில் செய்விக்கப்பட்டது என்பது உண்மை.
நான்முகனின் மேல் நோக்கிய முகம் ஈசானம் எனும் ஐந்தாவது முகம் சிவபெருமானை நோக்கி சொன்னது ஒரு தகாத சொல். அது என்ன? படைக்கும் நான் பெரியவனா, ஒடுக்கும் நீ பெரியவனா என்பதே. உண்மையில் ஐந்தொழிலாற்றுவது சிவமே. பிரம்மன் என்பவர் கட்டிடம் கட்டும் மேற்பார்வையாளர். ஆனால் இன்ன ஆன்மா இன்ன கருவில் சேர வேண்டும் என்று ஒரு கட்டிடத்தின் வரைபடம் போடுபவரே சிவபெருமான் தான். உண்மையில் சிவமே படைப்பை செய்பவர். அதே போல்தான் திருமாலும் சுவாமியே காப்பவர். அதேவர்தான் ஒடுக்குதலும் சிவபெருமான். இதோ சுவாமிக்கு தீபாவளி. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் என்று பொற்புடடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. இதோ இந்த வீரச் செயலை செய்வதற்கு சிவன் பெருமான் பொருட்டு உபயதராக இருக்கின்ற அந்த அடியாருக்கு மாலை அணிவித்து பெருமானுடைய காப்பு அணிவிக்கப்படுகிறது. அவர்தான் இப்பொழுது அந்த காமதகனம் என்கின்ற நிகழ்வை செய்யவிருப்பவர். இப்போ யாம் அவரை சிவமாவே காண வேண்டும். நெடியமால் பிரம்மனோடு நீரெனும் பிழையும் கொள்ள அடியொடு முடியும் காணார் அர்ஜுனர் கம்பும் வில்லும் துடியுடை வேடராகி தூய மந்திரங்கள் சொல்லி கொடி நெடும் தேர் கொடுத்தார் குறுக்கை வீரட்டனாரே என்று திருநாவுக்கரசு பெருமான் அற்புதமாக பாடியுள்ளார். திரு அண்ணாமலையாரே திரு குறுக்கை வீரட்டத்திலும் எழுந்தருளியிருக்கின்றார். அதனால தான் திருவண்ணாமலையிலே திரு குறுக்கை வீரட்ட செயலை இன்று நமக்கு அற்புதமாக நடத்தினார் சுவாமி, திருக்காட்சி கொடுத்தார். நெற்றி மேல் கண்ணினானே நீருமை பூசினானே கற்றை புன் சடையினானே கடல்விடம் பருகினானே செற்றவர் புறங்கள் மூன்றும் செவ்வழல் செலுத்தினானே. அதே போல்தான் காமன் மேலும் செவ்வழல் நிலை நெற்றிக்கண்ணிலிருந்து செலுத்தினார் சுவாமி. குற்றமில் குணத்தினானே திருவண்ணாமலையானே கடிக்கமழ் கொன்றையானே கபாலம் கையேந்தினானே வடிவுடை மங்கை தன்னை மார்பிலோர் பாகத்தானே அடியினை பரவனாலும் அடியவர்க்கருள் செய்வானே நீருமை பூசினானே நிழற்றிகள் மழுவினானே ஏறுகந்தேறினானே. இதோ அற்புதமாக காமதகன நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. நெற்றிக்கண் திறந்தார் திருவண்ணாமலையார். இதோ காமதகனம். மன்மதன் எரிந்தார், எரிந்தே போனார். ரதி வந்து பெருமான் திருவடியை பிடித்து அழுகின்றார். அதன் பிறகு பெருமான் இறங்கினார். இனி மன்மதன் உன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவான் ரதியே, வேறு யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டான் என்று வரம் கொடுத்தார் கருணாமூர்த்தி திரு அண்ணா. இதை கண்ணுற்ற அன்பர்கள் யாவருக்கும் ஆசையிலிருந்து அறுபடக்கூடிய ஒரு நல்லதொரு வாய்ப்பாக இந்த திருக்காட்சி அமையும். உலகெலாம் சிவபுரம் நம்முடைய அற்புதமான சேனல் உங்களுக்காக இந்த அரிய நிகழ்ச்சியை படம் பிடித்து தந்திருக்கிறது. எல்லாம் எம்பெருமான் திரு அண்ணாமலையார் திருக்கருணை. திருவாசகத்தில் திருத்தோள் நோக்கம் என்ற பாடற்பகுதியிலே அற்புதமாக காமன் உடல் உயிர் காலன் என்று சிவபெருமானை மாணிக்க வாசகர் கூறியிருப்பார். சித்திரை வசந்த விழா பேரின்பம்.